கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. என் அன்பின் சொந்தங்களே, இதோ இந்த இரவு வேளையில நாம் தொழுது கொள்ளும் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் வாழ்த்தலை கூறிக்கொள்கிறேன். உங்கள் மத்தியிலே இந்த அடிமை பகிர்ந்து கொள்கிற சுவிசேஷம் என் நற்செய்தி எபேசியருக்கு எழுதின நிருபம் மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். அது என்னவெனில், புறஜாதிகள் சுவிசேஷத்தினாலே உடன் சுதந்திரருமாய் ஒரே சரீரத்திற்குள்ளானவர்களுமாய் கிறிஸ்துவுக்குள் அவர் பண்ணின வாக்குத்தத்தத்துக்கு உடன் பங்காளிகளுமாய் இருக்கிறார்கள் என்கிற இந்த ரகசியத்தை அவர் எனக்கு வெளிப்படுத்தி அறிவித்தார். கர்த்தருடைய நாமம் மட்டுமே மகிமைப்படுவதாக. இந்த அப்போஸ்தலராகிய பவுலுக்கு தேவன் வெளிப்படுத்திய ரகசியம் என்னவென்றால், சுவிசேஷத்தினாலே ஜனங்கள் மீட்படையும், ஜனங்கள் ரட்சிப்படையும். புறஜாதி ஜனங்கள், அது என்னவெனில், புறஜாதிகள் தேவனை அறியாத, தேவனை நன்னார் என்று அறிந்து கொள்ளாமல் விக்கிரகத்துக்கு முன்பாகவே நிற்கிற இந்த ஜனங்கள் கல்லையும் மரத்தையும் தெய்வம் என்று அதற்கு முன்பாக தங்களையும் தங்கள் குமாரத்திகளையும் தீக்கடை பண்ணி கொண்டிருக்கிற இந்த புறஜாதி ஜனங்களை மீட்படை வேண்டுமானால், தேவனை அறிவித்துக் கொள்ளவே அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால், இந்த சுவிசேஷத்தினாலே அவர்கள் நம்மோடு கூட தேவனோடு கூட சுதந்திரருமாய் உடன் சுதந்திரருமாய் இந்த சுவிசேஷம் போய் அவங்க ஏற்றுக்கொண்டார்களே ஆனால் அவர்கள் நம்மோடு கூட உடன் சுதந்திரருமாய் ஒரே மாம்சத்திற்குரியவர்களுமாய். எவ்வளோ அருமையாய் சொல்லியிருக்கார் பாருங்க. ஒரே சரீரத்துக்குள்ளானவர்களுமாய் இந்த சுவிசேஷத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டால் இந்த கிறிஸ்துவாகிய ஒரே சரீரத்துக்குள்ளாக தேவனை தொழுது கொண்டு ஆராதிக்கிற பரிசுத்தவான்கள் அனைவருடைய சரீரத்துக்குள்ளாக இவர்கள் தங்களை ஒப்பு கொடுத்து விடுவார்கள். அதை எப்படி ஒப்பு கொடுப்பார்கள் என்றால், இந்த சுவிசேஷத்தினாலே புறஜாதிகள் ரட்சிப்பட வேண்டுமானால், அவர்கள் மீட்பட வேண்டுமானால், இந்த தேவனுடைய நற்காரியங்களை, நற்கிரியைகளை, அவருடைய அன்பை இறக்கும் சந்தோஷ சமாதானம், பாடுகள், வியாகுலம், வேதனைகளின் விடுதலை பெற்று இந்த சந்தோஷ சமாதானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், அறியாமல் இருக்கிற ஜனங்களுக்கு, தேவனை என்றது அறியாமல் வழி மாறி போய் கொடுக்க ஜனங்களுக்கு, புறஜாதிகளுக்கு இந்த சுவிசேஷத்தினாலே அவர்களை மீட்படைய நமக்குள்ளாக தேவனுக்குள்ளாக ஒரே சுதந்திரருமாய். எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க. இந்த சுவிசேஷத்தினால தான் இது நடக்குமே தவிர ஒரே சரீரத்திற்கு உள்ளானவர்களுமாய் சுவிசேஷம் போய் சேர்ந்துட்டு அவங்க கிட்ட நம்ம கூட சேர்ந்துடுவாங்க, நமக்குள்ள இருக்க ஆவியானவர் கூட சேர்ந்து விடுவாங்க. அப்போ ஒரே சரீரம், ஒரே தேவன், ஒரே ஆவி, ஒரே சரீரம். அதை எப்படி அடைய முடியுதுன்னா, சுவிசேஷம் போனால் சுவிசேஷத்தை ஒருவன் எனக்கு அறிவிக்கவில்லை என்றால் நான் கிறிஸ்துவை எப்படி அறிவேன்? இந்த சர்வ உலகமுடைய தேவனுடைய இரக்கம் கிருபையிட நான் எப்படி அறிவேன்? இதற்குள்ளாக இருக்க இந்த தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நான் எப்படி அறிவேன்? சுவிசேஷத்தை ஒருவன் எனக்கு அறிவிக்காவிட்டால் நான் சுவிசேஷத்தை எப்படி அறிந்து கொள்வேன்? நன்மையை எப்படி அறிந்து கொள்வேன்? தேவனுடைய ராஜ்யத்தை எப்படி அறிந்து கொள்வேன்? அப்ப சுவிசேஷத்தை ஒருவன் அறிவிக்காவிட்டால் ஜனங்கள் புற ஜாதிகள் எப்படி மீட்படைவார்கள்? எப்படி ரட்சிப்பை பெற்றுக்கொள்வார்கள்? அதான் இந்த ரகசியத்தை, இந்த சுவிசேஷத்தை புறஜாதிகள் மத்தியிலே கொண்டு போய் சேர்த்து அவர்கள் என்னோடு கூட உன்னோடு கூட ஒரே சுதந்திரமாய் ஒரே சரீரத்துக்குள்ளானவர்களுமாய் அவர்களை மாற்றுவது இந்த சுவிசேஷம் மட்டுமே. அவர்களை இருளை நீக்கி ஒளியாக பிரகாசிக்க பண்ணுவது இந்த சுவிசேஷமே.
அவர்கள் கண்ணீர், கவலை, துக்கம், துயரங்களை மாற்றுவது புறஜாதிகளுக்கு இந்த சுவிசேஷமே. இதை அவர்களிடத்திலே கொண்டு சேர்த்தால் அவர்கள் ஒரே சுதந்திரமாய் ஒரே சரீரத்துக்குள்ளானவர்களுமாய் அவர் பண்ணின வாக்குத்தத்தங்களுக்கு உடன் பங்காளிகளுமாய் இருக்கிறார்கள், உடன் பங்காளிகளாய் மாறிவிடுவார்கள் என்ற அந்த ரகசியத்தை அவர் எனக்கு அறிவித்தார். அப்போ உடன் பங்காளிகளாக மாற வேண்டுமானால், புறஜாதிகள் மாற வேண்டுமானால் அவர்களுக்கு இந்த சுவிசேஷம் சென்று அடைய வேண்டும், பாதை சென்றடைய வேண்டும். அவர்களுக்கு முன்பாக நிற்கிற அந்த இடைஞ்சல்கள் இன்னல்கள் விலக வேண்டுமானால், அவர்கள் அறியாத காரியங்கள் அவர்களை சென்றடைய வேண்டுமானால் இந்த சுவிசேஷம் நற்செய்தியினாலே அவர்கள் அதை பெற்றுக் கொள்வார்கள். அந்த ரகசியத்தான் அப்போஸ்தலர் ஆகிய பவுல் தேவன் எனக்கு அந்த ரகசியத்தை அறிவித்தார். அதான் நான் ஞானஸ்நானம் கொடுக்க வரல, எனக்கு அவர் கொடுத்ததே சுவிசேஷத்தை ஜனங்கள் மத்தியிலே கொண்டு சேர்ப்பதே. அதனால தான் அவருடைய பிரயாணத்தை பாருங்க. இந்த புதிய ஏற்பாட்டில் அவருடைய சுவிசேஷத்தின் பாதைகள் தான் அதிகமாக எழுதப்பட்டிருக்கு. நடந்தே போனார், கப்பலே ஏறி போனார். அவர் போகாத தேசம் மிக குறைவுங்கிற அளவுக்கு அவ்வளவு காரியங்களுக்கு போய் அவர் போனது இந்த சுவிசேஷத்தை புறஜாதிகளுக்கு அறிவித்து ஒரே ஒரே சரீரத்துக்குள்ளாக அவர்களை கொண்டு வந்து சேர்த்து அவர் கொடுத்த அந்த உடன்படிக்கையின் சுதந்திரத்தை அவர்களும் சுதந்திரத்தை கொள்வதற்காக ஒரே பங்காளிகளாக மாறுவதற்காக இந்த சுவிசேஷத்தை அவர்கள் மத்தியிலே கொண்டு சேர்ப்பதற்கே என்னை அந்த ரகசியத்தை எனக்கு அவர் அறிவித்திருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிறார் என் சொந்தங்களே, ஊழியர்களே, சுவிசேஷர்களே, நீதிமான்களே, பரிசுத்தவான்களே, பலிபீடத்திலே தேவனை தொழுது கொண்டு நிற்கிற என் சொந்தங்களே, நாம் கேட்ட நன்மையை சுவிசேஷத்தினாலே நாம் அவரை என்னால் என்று அறிந்து கொண்டோம். அந்த நன்மையை அனைவருக்கும் கொண்டு சேர்ப்பதற்கு ஒரே வழி, ஒரே வாசல் இந்த சுவிசேஷம் நற்செய்தி. இதற்கு வழியாகவே, நற்செய்தியின் வழியாகவே, சுவிசேஷத்தின் வழியாக புறஜாதிகள் தேவனை அறிந்து கொள்ள முடியும். அதை அவர்களுக்கு கொண்டு சேர்ப்போம். அவர்களும் நம்மோடு சேர்ந்து ஒரே சரீரத்துக்குள்ளானவர்களுமாய் தேவன் நமக்கு கொடுத்த அந்த உடன்படிக்கைக்கு அவர்களும் பங்காளிகளாய் பாத்திரங்களாய் மாறுவதற்கு நமக்கும் இந்த ரகசியத்தை தேவன் அறிவித்திருக்கிறார். அந்த சுவிசேஷத்தை எல்லாருக்கும் நாமளும் கொண்டு சேர்ப்போம். தேவன் தாமே நம்மோடு கூட இருந்து நம்மளையும் நடத்துவார். இந்த சுவிசேஷத்தை கேட்ட புறஜாதி ஜனங்களும் மனம் திரும்ப வைத்து அவர்களையும் நம்மோடு கூட பாடி துதித்து தொழுகொள்ள வைப்பார். ஆமேன், ஆமேன்.